Welcome to Enn Wife Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மருத்துவ குணம் கொண்ட சுக்கு குழம்பு செய்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் ரெடியாக இருக்குது. ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு, துவரம்பருப்பு 2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், பூண்டு வந்து ஒரு 5 திரி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுக்கிற சுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி அதை கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. அது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து அதை நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் சேர்த்த பிறகு கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி வந்து ஒரு கப்பு சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கிட்டு மூடி போட்டு நல்லா வேகட்டும். தக்காளி வெங்காயம் வந்து ரெடியாக இருக்குது. இதில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்து இது நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற சுக்கு விழுதை சேர்த்து கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா சேர்த்துடுங்க. இந்த மாதிரி இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதித்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுக்கிற புளி கரைசலை சேர்த்து மறுபடியும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ மசாலா வாசனை எல்லாம் போயிட்டு குழம்பு ரெடியாக இருக்குது. அதில் வந்து கொத்தமல்லி ஒரு பிடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் மருத்துவ குணம் கூடிய சுக்கு குழம்பு ready. Friends, please subscribe my channel. நன்றி, வணக்கம்.